கிழக்கு கடற்கரை சாலையில் மையம் கொள்ளும் கட்சி தலைவர்கள் சாமானிய மக்களிடமிருந்து அந்நியப்படும் சூழல் உருவாகும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது கட்சியின் தலைமை அலுவலகத்தை பனையூரில் அமைத்துள்ளார். அவரை தொடர்ந்து பா ம க தலைவர் அன்புமணி ராமதாசும் பனையூரில் புதிய அலுவலகத்தை திறந்துள்ளார். திமுக, அதிமுக, காங்கிரஸ் உட்பட பெரும்பாலான கட்சி தலைமை அலுவலகங்கள் சென்னை மாநகருக்குள் அமைந்திருக்கும் நிலையில் குறிப்பிட்ட சில கட்சி அலுவலகங்கள் மட்டும் தொலைதூரத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் சாமானிய மக்களிடமிருந்து இருநூறு சதவீதம் அந்நியமாக வாய்ப்புள்ளதாக கருத்து கூறும் அரசியல் விமர்சகர்கள், மக்கள் பிரச்சனைகள் அதிகம் உள்ள இடங்களில் கட்சி அலுவலகங்கள் இருந்தால்தான் அரசியல்வாதிகளுக்கு நல்லது என தெரிவித்துள்ளனர்.
இந்த அரசியல்வாதிகள் எல்லாமே அங்கே ஈசிஆரில் மையமாக போகிறதுக்கு என்ன காரணம்னா, அவங்களுக்கு ஒரு ப்ரைவசி தேவைப்படுது. அறிஞர் அண்ணா காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்களை போய் அரசியல்வாதிகள் பார்ப்பாங்க. இப்போ இன்றைக்கி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ள பாதிப்பில் பாதிக்கப்பட்டவங்கள வெள்ள பாதிக்கப்பட்ட இடத்துல போய் பார்க்காம அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு அங்கே பார்க்குறாரு. அலுவலகம் தொடர்ந்தா கூட எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு, நான் புதுசாக வந்து ஈசிஆர் ரோட்டில் ஒரு ஒரு அலுவலகம் திறந்திருக்கேன். ஏன் டி நகரில் இருக்கே, டி நகரில் அவ்வளோ பிரச்சனை இருக்கே, இங்கே தான் மக்களுக்கு அதிகமான பிரச்சனை, லஞ்சம், லாவண்யம், டெண்டர் இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ ஒரு அரசியல் ஆளுமை என்பவர் இந்த பிரச்சனைகளுக்கு இருக்கிற இடத்துல பக்கத்தில் உட்காந்து மக்களை சந்தித்து மக்களுக்கு கோரிக்கைகள் வாங்கணும் அப்படின்றது அவர்களுக்கு அவ்வளவு முக்கியம் இல்லை. அப்போ இதெல்லாம் மக்கள் பிரச்சனையில இருந்து இவர்கள் வந்து அந்நியப்பட்டு போறாங்கன்ற மாதிரி தான் பார்க்குறேன். சாமானிய மக்களோ சாதாரண மக்களோ இவர்களை போய் பார்க்க முடியுமானா இருநூறு பர்சன்ட் வாய்ப்பு மிக மிக கம்மி. ஜனத்தொகை அதிகமாக இருக்க இடத்துல இருந்தால் தான் இவர்களுக்கு தெரியும். பார்க்கிங் பிரச்சனை என்னன்னு தெரியாது, குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு இடம் இருக்கா தெரியாது, நாய் எவ்வளோ எடுத்துக்கிறது, மாடு எப்படி முட்டுது, கொசு எவ்வளோ கடிக்குது, இதெல்லாம் மக்கள் பிரச்சனை. இந்த மக்கள் பிரச்சனை ஈசிஆரில் இருந்தால் உங்களுக்கு தெரியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.